மதியம் ஒரு மணிக்கு மலைப்பாதையை கடந்த ரிஷி தன் பைக்கில் தனியாக பயணம் செய்தான். ஆனால் அவருக்கு தெரியாது, அடுத்த சில நிமிடங்களில் காலத்தை தாண்டிய ஒரு சக்தியை அவர் காணப்போகிறார். ஆழமான காட்டின் நடுவில் செல்லும் போது நேரம் திடீரென நின்றது போல. காற்று அசையவில்லை, இலைகள் நகரவில்லை. ரிஷியின் பைக்கே ஒரு பாறையாக நின்றது. அவன் அச்சத்தில் கூவிய போது முன்னே கருமையான நெருப்பு போல ஒரு ஒளி உருவாகி அதிலிருந்து கால பைரவர் தோன்றினார். கருணையும் கேயாபமும் சேர்ந்த கண்கள், கழுத்தில் நாய்கள், கையில் தண்டம். ஆனால் அவர் கோபமில்லை, இரக்கம். கால பைரவர் மெதுவாக சொன்னார், இன்று இந்த பாதையில் உனக்கு ஒரு வேட்டையாடி ஆபத்து வரப்போகிறது. நீ உயிர் பிழைக்க வேண்டுமெனில் நான் தரும் காலத்தை மதிக்க வேண்டும். அவன் கண் சிமிட்டும் நேரத்தில் பாதையை கடந்து செல்வதற்கு முன் ஒரு மிகப்பெரிய கல் சரிந்தது. அது ரிஷியை கிழித்து விடுவதற்கு போதுமானது. பைரவர் தலையசைத்தார். நேரத்தை மதிக்காதவன், கவனத்தை இழந்தவன் உயிரை இழப்பான். எச்சரிக்கை. ஒரு கணத்தில் பைரவர் மறைந்தார். நேரம் மீண்டும் நகர ஆரம்பித்தது. பறவைகள் கூவி, காற்று வீசி, பைக் மீண்டும் ஸ்டார்ட் ஆனது. ரிஷி வாழ்க்கையே மாறிப்போனது. அந்த நாள் முதல் அவன் ஒவ்வொரு நாளும் காலை கால பைரவருக்கு ஒரு தீபம் ஏற்றினான். ஏனெனில் அவர் மட்டுமே உணர்ந்தார், நேரத்தை காக்கும் தாதா ஒருவனே கால பைரவர்.